வாழ்க வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே வாழ்க வளமுடன். பெற்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மிக முக்கியமாக பெற்றோர்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. இது ஒரு 5 மினிட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள இருக்கும். தயவு செய்து இந்த 5 minutes or to 10 minutes ஒதுக்கி இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஒரு முறை கேளுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் ஏதாவது நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத அப்புறம் டிசைட் பண்ணலாம், சரிங்களா? ஒரு சாப்பாடு வீட்டில் அம்மாவோ மனைவியோ கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் அது சரியில்லை சரி இருக்குன்னு சொன்னோம்னா ஓகே. பட் சிலர் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஓ இதுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேக் எடுக்கிறப்ப செஞ்சவங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம் ஆயிரும்ல. அந்த மாதிரி இப்போ நான் சொல்ற விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நீங்க ஆழமா சிந்திச்சீங்கன்னா இதற்கு மேல ஒரு மனித வாழ்க்கைக்கு பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. பட் அதற்கான சிந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, சரிங்களா, ஏற்படுத்திக்கோங்க. குறிப்பாக இது வந்து யாருக்காக நம்ம பண்றோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பண்றோம். அப்போ ஏஜ் அப் டு 5ல இருந்து 20, 22 வரைக்கும் இருக்கிற குழந்தைகள் யார் வீட்டிலலாம் இருக்காங்களோ அந்த பேரண்ட்ஸ் நிச்சயமா இந்த வீடியோவை 1க்கு 2 முறை பாருங்க. மற்ற எல்லாருமே பாருங்க. ஏன்னா நம்ம சார்ந்தவங்க நிறைய குழந்தைங்க இருக்காங்க, அவங்களையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. இப்ப இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுடைய வாழ்க்கை முறை நீங்க எடுத்துக்கோங்க. அவங்க உடல் ஆரோக்கியத்துல எப்படி இருக்காங்க அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மன அமைதியில அவங்க எப்படி இருக்கிறாங்க, உறவுகள்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய இணக்கம் எந்த அளவுக்கு இருக்கு, இனிமை எந்த அளவுக்கு இருக்கு, ஒரு பெற்றோரை மதிக்கிற ஒரு பண்பு எந்த அளவுக்கு இருக்கு, இன்னும் ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம், அந்த படிப்பு மேல அவங்களுக்கு இருக்கிற அக்கறை எவ்வளவு இருக்கு, ஒரு ஜாப் போறாங்கன்னா கூட அவங்க எப்படி இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட லைஃப் அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு மேரேஜ், அவங்களுக்கு ஒரு குழந்தைங்கன்னு வரப்ப எப்படி அதை ஃபேஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை மாதிரி இப்போ ஒரு ஃபீல் ஆயிட்டு இருக்கு ஆக்சுவலா லைஃபே, குறிப்பா ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இப்போ என்னோட ஏஜ் எனக்கு 40 ஆச்சு. இப்போ நான் ஒரு 10 இயர்ஸ் இருந்து ஒரு 15-20 இயர்ஸ் வர வரைக்கும் இருந்த ஸ்ட்ரகிள்ஸ் வந்து கம்மி. இப்போ இருக்கிற பேரண்ட்ஸுக்கும் அந்த மாதிரி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் எனக்கு விட ஏஜ் எச்சா இருக்கிறவங்க நாம ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் கம்மி. ஆனா இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு நிறைய டைவர்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு.
எந்த செல்போனை கொடுக்க வேண்டாம்னு நம்ம நினைக்கிறோமோ, கொரோனாக்கு அப்புறம் அதே செல்போனை நாமளே காசு கொடுத்து வாங்கி நெட்டு போட்டு கொடுக்குற அளவுக்கு சூழல் ஆயிடுச்சு. அப்ப எவ்வளவுதான் நம்ம குழந்தைகள் நம்மளால கண்காணிக்க முடியும்? நம்மளை விட ஜீனியஸா இருக்காங்க அவங்க பிரெயின் லெவல்ல, இல்லையா? அப்போ சுயமாக ஒரு சேஞ்சஸ் நடந்தா மட்டும்தான் நம்ம குழந்தைகளை காப்பாற்ற முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரும் நீ யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்ப அந்த மாதிரி லைஃப் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு குழந்தைய சரி பண்ணணும் அப்படின்னா நிச்சயமா அது பேரண்ட்ஸ் are the first டீச்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பெற்றோர்களே முதல் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் இரண்டாவது பெற்றோர்கள்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பேரண்ட்ஸும் கண்டிஷன் பண்ண முடியல, டீச்சர்ஸும் கண்டிஷன் பண்ண முடியல. அந்த மாதிரி சூழல்ல தான் நம்ம குழந்தைகள் போயிட்டு இருக்காங்க. பட் இதை நம்ம உடனே மாற்ற முடியாது. அப்ப குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும்? அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும், செல்ஃப் அவேர்னஸ் கொடுக்கணும். சொல் புத்தி கேட்கிற மாதிரி இன்னைக்கு குழந்தைகள் இல்லை, சரிதானுங்களா? அப்ப சுய புத்திக்கு அவங்கள கொண்டு வரணும். ரெண்டு இல்லாட்டி வாழ்க்கை ரொம்ப டேஞ்சர் ஆயிடும் இல்லையா? அப்போ இப்ப நான் சொல்ற விஷயத்த நல்லா உள்வாங்குங்க. இப்ப நம்ம எதற்காக வாழ்றோம் பேரண்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம குழந்தைகளுக்காக தான் வாழ்றோம். முழுக்க முழுக்க நம்ம வாழ்க்கை நம்ம குழந்தைகளுக்காக தான் இருக்கு. அப்படி இருக்கிற குழந்தைகளோட வாழ்க்கை நல்லா இருந்தா அதை விட சந்தோஷம் ஒண்ணுமே கிடையாது இந்த லைஃப்ல. பட் அப்படி இருக்கிற குழந்தைகளோட வாழ்க்கை கெட்டு போச்சு அப்படின்னா அதை விட கஷ்டம் எதுவுமே கிடையாது நமக்கு. அவங்களுக்கும் அதே மாதிரிதான். இப்ப நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நம்ம குழந்தைகளை நல்லா இருக்கணும்னு சொல்லி எவ்வளவு கடுமையா உழைக்கிறோம். சாப்பாடு தூக்கம் இல்லாம பேரண்ட்ஸ் உழைத்து, இன்னும் ரெண்டு பேரண்ட்ஸும் உழைத்து அந்த குழந்தைகளுக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் கட்டி படிப்ப கொடுக்குறோம். பட் படிச்சு முடிச்சுட்டு வர குழந்தைகள் நான் சொன்ன முதல்ல சொன்ன விஷயத்துல இருக்காங்களா அப்படின்னு கேட்டு பாருங்க. சம்பாதிக்கிறதுக்கு நீங்க இப்ப நம்ம நல்லா சொல்லி கொடுத்துட்றோம். மகரிஷி சொல்லுவாங்க, ரெண்டு எஜுகேஷன் இருக்கு. ஒன்னு ப்ரொஃபஷனல் எஜுகேஷன், இன்னொன்னு லைஃப் எஜுகேஷன். அதாவது தொழில் கல்வி, இன்னொன்னு வாழ்க்கை கல்வி. இப்ப தொழில் கல்வியை நம்ம எக்ஸலண்டா கொடுத்துட்றோம், மாற்று கருத்தே இல்லை. நம்மள மாதிரி 10 மடங்கு நம்ம குழந்தைங்க சம்பாதிக்கிறாங்க. பட் வாழ்க்கை கல்வி அப்படிங்கிற இடத்துல நம்ம ஜீரோ, உண்மையாலுமே ஜீரோ. நல்லா புரிஞ்சுக்கோ. நம்ம தாத்தா பாட்டிக்கு இப்ப இருக்கிற கல்வி முறை தெரியாது, ஆனா 100 வருஷம் சந்தோஷமா வாழ்ந்தாங்க, சரிங்களா? ஆனா நமக்கு இருக்கிற இப்ப இருக்கிற டெக்னாலஜி எவ்வளவோ கல்வி வந்துருச்சு. பட் இன்னைக்கு நம்மளால உடல் ஆரோக்கியமா வச்சுக்க தெரியல, மனசை அமைதியா வச்சுக்க தெரியல, ஒரு உறவுகளை இனிமையா ஹேண்டில் பண்ண தெரியல, சரிங்களா? ஒரு சொசைட்டியை நல்லா நம்மளுக்கு பில்டப் பண்ண தெரியல, அப்படிதான் சொல்லணும். அப்ப இதுல இருந்தெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வந்து வழி காட்டணும்னு நான் சொல்றேன். இப்ப தொழில் கல்வியை கொடுத்த மாதிரி வாழ்க்கை கல்வியை கொடுக்கணும். What is life? வாழ்க்கைனா என்ன? எதுக்காக இந்த வாழ்க்கை?
இந்த உடல்னா என்ன, உடலோட முக்கியத்துவம் என்ன, உடலை நான் ஏன் ஆரோக்கியமா வச்சுக்கணும், எப்படி நான் இருந்தா ஆரோக்கியமா இருக்கும், எதனாலலாம் இந்த உடம்பு கெட்டு போகுது, அப்ப எதையெல்லாம் நான் தவிர்க்கணும், எதையெல்லாம் நான் செய்யணும். மனம்னா என்ன, மனம் போல வாழ்க்கைன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதுவே நிறைய குழந்தைகளுக்கு தெரியாது. சரிங்களா? பொருளாதாரம் கண்டிப்பா வேணும், வேண்டான்னு சொல்லல. பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை. பட் அதே சமயம் பொருள் மட்டும் வந்துருச்சுன்னா வாழ்க்கை முழுமை அடையாது. சரி, இன்னைக்கு இருக்கிற உலகம் அப்படி ஓடிட்டு இருக்கு. பட் பொருளை ஜெயிச்சவங்க வாழ்க்கையில தோத்துருக்காங்க நிறைய பேர். சரிங்களா? அப்ப பொருள்லையும் அவங்க ஜெயிக்கணும், வாழ்க்கையிலையும் ஜெயிக்கணும். அப்ப மனம்னா என்ன, அந்த மனம் நம்ம கட்டுப்பாட்டுல இருக்குதா? இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு ஊருப்பட்ட ஸ்ட்ரெஸ், டென்ஷன், இந்த கோபம் எப்படி அவ்வளவு வருதுன்னு தெரியல. சரிங்களா? அந்த அளவுக்கு அவங்க உருவாக்கப்பட்டிருக்காங்க. அது அவங்க மேல தப்பு சொல்ல முடியாது. இந்த சொசைட்டி எல்லாரும் நம்ம சேர்ந்து அவங்கள அப்படி உருவாக்கி இருக்கோம். சரிங்களா? அவங்க மைண்டே அவங்க கண்ட்ரோல்ல இல்லை. அவங்க ஒரு அடிக்ட் ஆயிருக்காங்க. கெட்ட பழக்க வழக்கங்கள் அடிக்ட் ஆகுற மாதிரி இன்னைக்கு செல்போனுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ அடிக்ட் ஆயிருக்காங்க எல்லா குழந்தைகளும் மேக்சிமம். அப்ப அதுல இருந்து வெளியே வரணும்னா அவங்க மைண்ட் அவங்க வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். மனம்னா என்னன்னு தெரியணும். என்ன பண்ண என் மனம் கட்டுப்பாட்டுல இருக்கோ, என்ன பண்ண என்னோட மனம் கட்டுப்பாடு இல்லாம போகுது, இது அவர்களுக்கு சுயமா தெரியணும். அப்ப உடம்பு மனசு நல்லா இருந்தா வாழ்க்கை சிறப்பா இருக்குன்னு அவங்களுக்கு புரியணும். அதற்கான பிராக்டிசஸ், அதற்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ், அதற்கான வழிகாட்டுதல்கள் எல்லாமே தான் இந்த ஒரு யோகா கேம்ப்ல நாங்க வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். மிக குறிப்பா இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை பாலுணர்வு சார்ந்த பிரச்சனை. அது லவ் பண்றதுல இருந்து ஆரம்பிச்சு இன்னும் பல்வேறு பிரச்சனைகளை இந்த குழந்தைங்க இன்னைக்கு ஃபேஸ் பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு இன்டர்நெட்டும் மீடியாவும் ஓப்பன்ல குழந்தைகளுக்கு தேவையில்லாத பல விஷயங்களை நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அப்ப அப்படி இருக்கிற சூழல்ல அந்த குழந்தைகளை அதுல இருந்து வெளியெடுத்து கொண்டு வரணும்னா அதை பத்தின அவேர்னஸ் வேணும். சரி, பாலுணர்வுனா என்ன, அது ஏன் நமக்குள்ள வருது, அது எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும். சரிங்களா? அப்ப அது ஒரு திருமணத்திற்கு பின்பு அந்த குழந்தைகளுக்கு அதை தெளிவா கொண்டு போற அளவுக்கு நம்ம இப்பவே ஒரு பேஸை வந்து கிரியேட் பண்ணிடணும். இப்ப எல்லாத்தையும் சொல்ல முடியாது, பட் பேஸ், வித்து சக்தினா என்ன, அதனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதை தான் சித்தர்கள் ஒரு கலையில காயக்கல்பம்னு ஒரு கலையில சொல்லியிருக்காங்க. அப்ப அதை பற்றி அவேர்னஸ் அவங்களுக்கு கொடுக்கணும். சரிங்களா? ஏன்னா அந்த வித்துல இருந்து தான் குழந்தையே உருவாகுது, அடுத்த ஜென்ரேஷனே அதுல இருந்தா உருவாகுது. ஒரு விதையில இருந்து தான் அடுத்த மரம் உருவாகுது. அப்ப நல்ல விதையா இருக்கணுமா இல்லை?
அப்ப அந்த வித்து சக்தி ஸ்ட்ராங்கா இருந்தாதான் அடுத்த ஜென்ரேஷன் கூட விடுங்க, இந்த ஜென்ரேஷன் வித்து சக்தியோட பேஸ்ல தான் இருக்குது. அதுதான் உயிர் சக்தி. அப்ப அதனோட இம்பார்ட்டன்ஸ் இன்னைக்கு குழந்தைகளுக்கு தெரியல. வித்து சக்தி பாதிக்கப்பட்டா மூளை பாதிக்கப்படும் தெரியல, உடல் கெட்டு போயிருன்னு தெரியல. இப்படி நான் பல விஷயங்கள் சொல்லலாம். என்ன உணவு சாப்பிடணும்னு இன்னைக்கு குழந்தைகளுக்கு தெரியல. அவங்க சாப்பிட்ற உணவுல என்ன கெமிக்கல்ஸ் இருக்குதுன்னு தெரியல. சரிங்களா? இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியது இருக்கு. உறவுகளோட முக்கியத்துவம் நம்ம எவ்வளவு சொல்லியிருக்கிறோம் சொல்லுங்களேன் பார்ப்போம். முதல்ல மாரல் எஜுகேஷன் ஒரு கிளாஸ் இருந்தது, இப்ப அந்த சிஸ்டமே இல்லை. அம்மானா என்ன, அம்மாவோட வேல்யூ என்ன, அம்மாவை மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு குழந்தைங்க சொல்றமே தவிர, அப்பாவை மதிக்க மாட்டேங்கன்னு சொல்றமே தவிர, அம்மாவோட வேல்யூ நம்ம சொல்லி கொடுத்துருக்கோமா? அப்பாவோட வேல்யூ சொல்லி கொடுத்துருக்கோமா? இன்னும் என் குழந்தை படிக்க மாட்டேங்குது படிக்க மாட்டேங்குதுன்னு சொல்றமே தவிர, படிப்புனா என்னன்னு நீங்க சொல்லி கொடுத்துருக்கிறோமா? படிப்போட வேல்யூ என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கிறோமா? இது தெரிஞ்சு அவன் தானா படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவான். நம்ம என்னதான் வெளியில இருந்து கொடுத்தாலும் அவன் மனசுல ஓகேன்னு ஆனாதான் மட்டும்தாங்க நடக்கும். நமக்கே 100 பேர் அட்வைஸ் பண்ணலாம், பட் நாம ஓகேன்னு எடுத்தாதான் அதை பண்ணுவோம், வேண்டான்னா விட்டுருவோம். அப்ப முதல்ல அவனுக்கு லைஃப்னா என்ன, நம்ம எங்கிருந்து வந்திருக்கிறோம், நல்லதுன்னா என்ன, கெட்டதுன்னா என்ன, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, சரிதாங்களா? அப்ப தீய விஷயத்துல நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது, நல்ல விஷயத்தை எப்படி நம்ம தக்க வச்சுக்கிறது, அப்ப ஒரு ஹாப்பி லைஃப அவன் எப்படி வாழ்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு கோர்ஸ் தான் இந்த students camp. Not just yoga meditation அப்படி நினைச்சிடாதீங்க, அது அப்படி அல்ல. நம்ம லைஃப் வந்து நம்ம ஒரு செலிப்ரேஷனுக்காக இங்க வந்திருக்கோம். கொஞ்ச காலம்தான் வாழ போறோம், ஒரு 100 வருஷம், 36,500 நாள், அவ்வளவுதான் பூமியில் நம்மளோட வாழ்க்கை. அப்ப இந்த நாளை நீங்க செலிப்ரேட் பண்ணி சந்தோஷமா கொண்டாடணும்னா உங்க உடம்பு நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும், உங்க உயிர் ஆற்றல் நல்லா இருக்கணும், இன்னும் நம்மளை பற்றி அறிவு தெளிவா இருக்கணும். இதைத்தான் எல்லா மகான்களும் சொல்றாங்க. அப்ப அந்த லைஃபை எப்படி சூப்பரா வாழ்றதுங்கிறது தான் இந்த கோர்ஸில் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க போறோம். நிறைய ஃபேக்கல்டிஸ் வந்து வரப்போறாங்க, நிறைய ஸ்பெஷல் சீஃப் கெஸ்டஸ் வந்து இந்த ப்ரோக்ராம்ல வந்து கொண்டு வர போறோம். நிறைய டாக்டர்ஸ், சரி, இன்னும் லைஃப் ஸ்டைல எக்ஸலண்டா பயணிக்கக்கூடியவர்கள், இயற்கை வாழ்வியல் இருக்கிறவங்க, சரிங்களா? அது ஒரு அற்புதமான ஒரு அமைதியான பிளேஸ். மலையப்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஆனந்த யோகா நிலையம் நம்ம ஒரு ஆசிரமம் வச்சிருக்கோம்.
அங்கே சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாய பூமி தான். அங்கே சுற்றியும் கீரைகள் இதெல்லாமே பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயத்தை நேரில் அவங்களால பார்க்க முடியும். விவசாயிகள் படுற கஷ்டங்களை பார்க்க முடியும். உணவுக்கு ஒரு டைரக்டான வேல்யூ அவங்களால கொடுக்க முடியும். இயற்கையான ஒரு சூரிய உதயமாகட்டும், சூரிய அஸ்தமனம் ஆகட்டும், இரவு நேரத்துல வானத்துல இருக்கிற நட்சத்திரங்களை பார்த்துட்டு ஒரு நிலாசோறு சாப்பிட்றதாகட்டும், சரியான இதுல எல்லாம் இருக்குது, மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது. பட் நம்ம செல்போனுக்கும் டிவிக்குள்ளேயே அடிக்ட் ஆயிட்டு இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கு லைஃப். அப்ப அவங்களோட லைஃப்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச், ஒரு டர்னிங் பாயிண்ட். இன்னைக்கு சாப்பிட்ற தட்டு கூட குழந்தை கழுவி வைக்கிறது, ஒரு செருப்புறது கூட ப்ராப்பரா விடுறது இல்லை, ஒரு ஷர்ட் ரிமூவ் பண்ணாங்கன்னா ப்ராப்பரா ஹேங் பண்றது இல்லை. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், புரியுதானே? ஆனா இதுதான் பெரிய கெட்ட பழக்கங்களுக்கு அடிப்படையா மாறிடும். இதுல சரியா பண்ணலைன்னா அவ்வளவுதான். அப்ப ஒரு மாணவன், ஒரு மாணவி அல்லது ஒரு குழந்தை, அதுக்கு என்னென்னவெல்லாம் நல்ல விஷயத்தை கொடுக்க முடியுமோ அவங்க ஹோல் லைஃபுக்கு தேவையான விஷயத்தை இந்த ப்ரோக்ராம்ல பிளான் பண்ணியிருக்கோம். இது மாணவர்களுக்கு தனியா, மாணவிகளுக்கு தனியா. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு ஃப்ரீடம் இருந்தா இன்னும் கொஞ்சம் ஆழமான விஷயங்களை சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஏன்னா பாலுணர்வை பத்தி பேசணும்னா அது தனித்தனியா இருந்தாங்கன்னா இன்னும் மெச்சூர்டு லெவல்ல அவங்கள வந்து ஹேண்டில் பண்ண முடியும். சரிங்களா? அப்ப இது எல்லாம் நம்ம பிளான் பண்ணி நம்ம இறை சாதனை மார்க்கத்துல மே மந்த்ல ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கேம்ப் வச்சிருக்கோம். சரிங்களா? பாய்ஸுக்கு தனியா, கேர்ள்ஸுக்கு தனியா, குட்டீஸுக்கு தனியான்னு வச்சிருக்கோம். அதை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த போஸ்டர்ல பின்னாடி கொடுத்துருக்குறோம். May 1 to 7 பாய்ஸுக்கு, May 11 to 17 கேர்ள்ஸுக்கு, May 18 to 22 குட்டீஸ்க்கு. ஓகே, இந்த ப்ரோக்ராமை நிச்சயமா நீங்க எல்லாருமே அட்டன் பண்ணுங்க. ஃபீஸ் வந்து வெரி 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 மினிமமா வச்சிருக்கோம். ஏன்னா சாதாரணமா இருக்கிற மிடில் கிளாஸ்ல இருக்கிற குழந்தை கூட இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் வச்சிருக்கோம். 7 டேஸுக்கும் சேர்ந்து ஒரு மாணவருக்கு 2500 ரூபாய் ஃபீஸ் வச்சிருக்கோம். 7 நாள் ஃபுட்டு, அகாமடேஷன், அங்க இருக்கிற கோர்சஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து. புரியுதா இல்லைங்களா? கூட பேரண்ட்ஸ் நீங்க வந்து தங்குறனா தங்கிக்கலாம். பேரண்ட்டுக்கு பெர் டே 200, ஃபுட்டுக்கு மட்டும் 1500ங்கிற மாதிரி வச்சிருக்கோம். 7 டேஸ் கோர்ஸுக்காக நான் சொல்றேன். இதே ரொம்ப குட்டீஸா இருக்கிறாங்க, ஒரு 6 to 13க்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 டேஸ் கோர்ஸ் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். May 18 to 22.
அதுக்கு ஒரு குழந்தைக்கு 5 டேஸுக்கு ஜாயின் பண்ணி அவங்களுக்கு நிறைய ஃபுட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறோம். அதுக்கு ஸ்பெஷல் மெம்பர்ஸ் எல்லாம் வர்றாங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற விஷயத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபுட்டு. பட் அந்த ஃபுட்டையே வந்து ஒரு நல்ல டேஸ்டா மாத்தி கொடுக்குறோம். சிறுதானியத்துல கொடுக்குறோம், ஒரு இயற்கை உணவு கொடுக்குறோம் அப்படின்னா அதையவே டேஸ்டா பண்ணி கொடுக்குறோம் அவங்களுக்கு. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்னைக்கு. அப்ப இங்க வந்துட்டு போனாங்கன்னா அந்த குழந்தைங்க நிச்சயமா உங்க வீட்டுக்கு வந்து அம்மா எனக்கு இதை பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க, இயற்கை உணவு கொடுங்க, பழங்கள் நான் சாப்பிட்றேன், இந்த ஃப்ரூட்ஸ்ல இப்படி இருக்கு, சரி, இதையெல்லாம் நிச்சயமா அவங்க கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனிங்கா இருக்கும் நம்ம குழந்தைகளுக்கு, அவங்க லைஃபை. ஏன்னா இப்ப சரி பண்ணா சரி பண்ணிடலாம், 5ல் வளையாது 50ல் வளையாதுன்னு சொல்ற மாதிரி சின்னதா இருக்கிறப்ப நீங்க ஒரு விஷயத்த ஆழமா போட்டீங்கன்னா அது மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி வந்துடும். அதனால நம்ம குழந்தைகளுக்கான ஒரு லைஃப் எஜுகேஷன், குறிப்பா ஹாப்பியா அவங்க வாழ்றதுக்கான ஒரு எஜுகேஷனை இந்த ஒரு 7 டேஸ் அண்ட் குட்டீஸுக்கு 5 டேஸ்ல கொடுக்கறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறோம். நீங்க எல்லாரும் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? நாம பண்ண வேண்டிய வேலை என்ன? இந்த வீடியோ பாருங்க, உங்க வீட்டுல குழந்தை இருந்தாங்கன்னா இம்மிடியட்டா அவங்கள புக் பண்ணுங்க, சரிங்களா? இந்த ப்ரோக்ராமுக்கு, சரியா? இங்க நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல் இருக்கு. நான், என்னோட வாழ்க்கை துணை, இன்னும் நம்மளோட டீம் மெம்பர்ஸ் நிறைய பேர், பெண்கள் தான் இங்க ரொம்ப அதிகமா இருக்காங்க சர்வீஸ்ல, வாலண்டியர்ஸ் எல்லாமே இருப்பாங்க. அதனால நம்ம குழந்தைக்கு 100% சேஃப்டியான ஒரு சூழல். அந்த சூழல் நீங்க நேரா வந்து பார்க்கறனாலும் பார்க்கலாம். ஒரு இயற்கையான சூழல், நல்ல ஒரு அற்புதமான உணவு, ரொம்ப டேஸ்டியான இயற்கை உணவு, சரிங்களா? நல்ல எக்ஸலண்டான ப்ராக்டிசஸ் இன்னும் நிறைய அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம், சரிங்களா? அவங்க லைஃப்ல நிறைய நிறைய விஷயங்கள், நிறைய நிறைய டீச்சர்ஸ், எக்ஸலண்டான ஒரு ட்ரைனர்ஸ் எல்லாம் அவங்க லைஃப்ல இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். அப்ப அவங்க லைஃப்ல பின்னாடி ஏதாவது தேவைன்னா கூட அவங்களோட கைடன்ஸ் அவங்க எடுத்துக்க முடியும். இப்படி நம்ம குழந்தைகளோட வாழ்க்கைய ஒரு எக்ஸலண்டா மாத்துறதுக்கான ஒரு ப்ரோக்ராம் தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேம்ப் 2025 அப்படிங்கிறத நம்ம ISM யோகால பிளான் பண்ணியிருக்கோம். நிச்சயமா அது நீங்க உங்க குழந்தைகளை தயவு செஞ்சு இதுல ஆட் பண்ணுங்க, சரிங்களா? வெரி என்ஜாயபிளா இருக்கும். அதுக்கு வேணா நான் 100% கேரண்டி கொடுக்குறேன், சரியானுங்களா? எந்த அளவுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்குன்னு சொல்றோமோ அதே அளவுக்கு என்ஜாயபிளா அதில் நிறைய விஷயங்கள் குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி, மாணவர்களுக்கு தகுந்த மாதிரி, அவங்க என்ஜாய் பண்றதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களையும் ஆட் பண்ணியிருக்கோம். நிறைய கேம்ஸ், நிறைய ஒரு டான்ஸா இருக்கட்டும், ஒரு லாஃப்டர் யோகா இருக்கட்டும், ஒரு ஜிப்ரிஷ், இந்த மாதிரி நிறைய ஒரு இந்த விஷயங்களை வந்து ஜாயின் பண்ணி நம்ம அதை வந்து கொண்டு வரோம். நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸாக அவங்களுக்கு கொடுத்து அப்படிதான் இன்னைக்கு கொண்டு வர முடியும் குழந்தைகளுக்கு. அதான் அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க, செம்மையா என்ஜாய் பண்ணுவாங்க.
No chance. அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறோம். நிச்சயமா உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகளை ஜாயின் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தயவு செஞ்சு அனுப்புங்க. அனுப்புறதோட மட்டும் இல்லாம ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ஒதுக்கி இதை ஃபுல்லா கேட்க சொல்லுங்க. ஜஸ்ட் கேட்கட்டும், சரிங்களா? அதுக்கப்புறம் வரலாமா வேண்டாமா? ஏன்னா நான் ஒன்னே ஒன்று சொல்லி நிறைவு செய்யறேன். ஒருத்தருக்கு கார் எப்படி ஓட்டணும்னு சொல்லியே கொடுக்காம நீங்க கார் ஓட்டுறதுக்கு அவரை விட்டீங்க அப்படின்னா அவர் கண்டிப்பா ஸ்ட்ரகிள் ஆவார். அவரும் ஸ்ட்ரகிள் ஆவார், எல்லாத்தையும் அவர் ஸ்ட்ரகிள் பண்ணுவார் இல்லையா? இதுதானே இந்த வடிவேலு சிங்கம் களையணங்கிருச்சு அப்படின்னு தூக்கி பாக்ஸிங் இதுல போடுவாங்க. ரிங்குக்குள்ள போனா அடியா விழுகும், மூக்கு முகரையெல்லாம் ரத்தமா இருக்கும். சரி, என்ன ஆயிடுச்சு? பாக்ஸிங் பத்தி தெரியாதவங்க களத்துல குதிச்சா அடிதான் விழுகுங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நமக்கே வந்து லைஃபை பத்தி தெரியல. ஓப்பனா சொல்லணும்னா பேரண்ட்ஸ், இன்க்ளூடிங் பேரண்ட்ஸ். ஆக்சுவலா அங்க வர்ற பேரண்ட்ஸுக்குமே வந்து நாங்க கொஞ்சம் கோர்சஸ் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க டைம் வேஸ்ட் ஆக வேண்டாம் அப்படின்னு. அவங்க எவ்வளோ பேரண்ட்ஸ் கூட வந்து பேரண்ட்ஸ் நீங்க வந்து தங்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ் கேம்ப்ல. உங்களுக்கு செப்பரேட்டா சில விஷயங்கள் கொடுக்கறதுக்கும் திட்டமிட்டு இருக்கோம். அதையும் நீங்க வந்து பயன்படுத்திக்கோங்க, சரிதானுங்களா? அப்போ பாக்ஸிங் தெரியாதவங்க பாக்ஸிங்ல குதிச்சா அடி வாங்கத்தான் செய்யும், புரியுதா இல்லைங்களா? அந்த மாதிரி கார் ஓட்ட தெரியாதவங்ககிட்ட கார் கொடுத்தா ஆக்சிடென்ட் ஆகத்தான் செய்யும். அப்ப லைஃப வாழ்றதுக்கே கத்து கொடுக்காம வாழு வாழுன்னு சொன்னா எப்படி வாழ்றது? அது சூப்பரா வாழு, சந்தோஷமா வாழு, மகிழ்ச்சியா வாழு, சரிதானே? முதல் வாழ்றதுன்னா என்ன, எப்படி வாழ்றது, சந்தோஷமா வாழ்றதுக்கு என்ன வேணும், நான் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் திங்க் அது தெரியணும். முதல் நேரத்துல தூங்கணும், நேரத்துல எந்திரிக்கணும், அளவா சாப்பிடணும், நல்லதை சாப்பிடணும், சரிங்களா? இது வந்தாலே பல விஷயம் சரியாயிரும். பட் பேசிக்கே தெரியல நம்ம குழந்தைகளுக்கு. ஒரு உணவு சாப்பிட்றாங்க, அந்த உணவு எதனால் ஆனதுன்னே தெரியல. நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா அவள கேட்க மாட்டாங்க. அதனோட ப்ராசஸ் காமிக்கணும். இது இதனால இப்படிதான் ஆயிருக்கு, வேணா சாப்பிடு, அப்பதான் அவேர்னஸ் வரும். புரியுதா இல்லைங்களா? அப்ப இது வந்து ரொம்ப சிறப்பா திட்டமிட்டு இருக்கோம். நிச்சயமா உங்க எல்லாருடைய ஒத்துழைப்பு இருக்குன்னு நம்புறோம். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம மாணவர்களை இனி ஃபோக்கஸ் பண்ணி நிறைய கோர்சஸ் வந்து பண்ண போறோம். அதனால இந்த வாய்ப்பை நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கணும். ஓகே, மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் நம்ம வந்து மே மாதம் 1ஆம் தேதி பாய்ஸ் கேம்ப்லையும், மே மாதம் 11ஆம் தேதி கேர்ள்ஸ் கேம்ப்லையும், இன்னும் மே 18 சில்ட்ரன்ஸ் கேம்ப்லையும் சந்திப்போம், சரிங்களா? அதுக்கு ரொம்ப ரொம்ப மினிமம் சீட்ஸ் தான். அந்த இடத்தோட கெப்பாசிட்டி 100 மெம்பர்ஸ். நம்ம இடத்தோடைய கெப்பாசிட்டி 100 பேருக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். அதனால 50 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா கூட ஒரு 50 பேரண்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம 50 பேருக்கு மட்டும்தான் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த வாய்ப்பை நீங்க எல்லாரும் நிச்சயமா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. இது நம்ம இந்த சொசைட்டிக்கு செய்யற மிகப்பெரிய ஒரு புண்ணியம்.
ஏன்னா குழந்தைகளை சேஞ்ச் பண்றதுங்கிறது இந்த வேர்ல்டை சேஞ்ச் பண்றதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க தான் நெக்ஸ்ட் சொசைட்டி வேர்ல்டா கன்வெர்ட் ஆக போறாங்க. அப்ப அவங்க கிட்ட ஒரு நல்ல விஷயத்துக்கு கொடுக்குறப்ப இந்த சொசைட்டி ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும், இந்த உலகம் ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? அதற்காக நம்மளுடைய ஒரு கடமையா டியூட்டி அதை நம்ம வச்சுக்கலாம். நிச்சயமா சிறப்பா பண்ணுவீங்கன்னு நம்புறோம். சரி, எந்த டவுட் இருந்தாலும் நீங்க இதுல பின்னாடி ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர்ல எனி டவுட் எனி டைம் நீங்க வந்து தெளிவு பெற்றுக்கொள்ளுங்க. சிறப்பா பயணிப்போம். சரிங்களா? வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.